நாங்கள் ஃபேமிலியோட வா, கை பிடிக்கிறியா?
கழிச்சு விடுவோம்.
இவனை பிடிச்சிக்கிறியா?
ஜிப்பன் கழிச்சு விடுவோம்.
இவங்க வர்றதுக்கு கொஞ்சம் கீழே வந்து ஃபீல் பண்றாங்க. கீழே பார்க்காம வா, நான் சொன்னல. வா, கையை பிடி, கையை பிடி.
போங்க போங்க. இல்ல, நான் இப்படி புடிச்சிட்டே வரேன். நான் இப்படி புடிச்சா இப்படி வந்துருவேன்.
சரி வா. அவன் பாரு, கொஞ்சம் கூட ஃபீல் இல்லாம போறான்.
வேண்டாம்.
வாணி, கையை பிடி.
இல்ல பாவம்.
அவங்க எல்லாம் பாக்குறாங்க பாரு.
நீங்க போங்க, நீங்க போங்க.
வாங்க வாங்க, நான் வரேன், வாங்க, நான் வரேன்.
இந்த அம்மா வருது, இந்த அம்மா வருது,
இல்ல
வாங்க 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 வாங்க, எங்க வாங்க வாங்க.
வா.
இல்ல
இவங்களே வர்றாங்களே, அப்புறம் என்ன?
நீங்க வாங்க, பயம் இல்லை, இங்க வாங்க.
இல்ல, பயமா இருக்குது எனக்கு.
அப்புறம் நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம்ல, வா. சும்மா கீழே பார்க்காத, மேல பார்த்துட்டு வா.
கை பிடிச்சிங்க.
இங்க பாருங்க நாங்க பண்ற ஏய் கொஞ்சம் சார், கொஞ்சம் தூரம் வா.
என்னை விட்டுருங்களே, என்னை விட்டுருங்க, எனக்கு
நாலு அடி மட்டும் வா.
சரி, நான் வைக்கிறேன்.
சரி, இது வரைக்கும் வாங்க, இது வரைக்கும் வாங்க.
எல்லாம்
கையெடுங்க, கையெடுங்க.
சரி விட்டுருங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
அவங்க கூட்டிட்டு வருவாங்க. டன் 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 டன். கீழே பார்க்காதேன்னு நான் சொன்னேன்.
வாங்க, என் கையை பிடிச்சிங்க, வாங்க வாங்க.
நீ என்னை பார்த்துட்டே வா, என்னை பார்த்துட்டு வா, என்னை பார்த்துட்டு வா. ஆமா, படுத்தே உருளுவோம்.
எதுவும் ஆகாது, வாங்க. கிளாஸ் எல்லாம்
கிளாஸ் ஒன்றும் உடையாது, ஒன்றும் ஆகாது. நீ வந்தா மட்டும் உடையுமா? பாருங்க, மெதுவா பயந்து பயந்து தங்க தள்ளு தங்க.
நீங்க எந்திரிங்க, செக் பண்ணாதீங்க, அம்மா வராங்க தானே, எந்திரிங்க.
ஏய் ஆடாம நில்றான். ஆனா ஒரு ஃபீல் இருக்குது. ஆனா சூப்பரா இருக்குது.
போது போது போது.
சும்மா வாங்க வா, ஒரு போட்டோ மட்டும் எடுத்துடலாம், போட்டோ மட்டும் எடுத்துடலாம்,
போதுங்க பாபா, போதுங்க பாபா, பாபா போது, சொன்னா கேளுங்க.
நீங்க போட்டோ மட்டும் எடுத்துட்டு இங்கே கொண்டு இல்லைங்க, அங்க போனா சேக் ஆச்சு.
போட்டோ மட்டும் எடுத்துட்டு போயிடலாம், அவ்வளவுதான். Okay, bye.